அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், உங்களுடைய வீட்டில் எப்பொழுதும் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களா? வரக்கூடிய பொன்னும் பொருளும் நியாயமான முறையில் உழைத்தும் வரவில்லை, இது எப்படி எங்களுக்கு சாத்தியம் என்று கேட்கின்றீர்களா? ஆம், இது கண்டிப்பாக சாத்தியமாக கூடியதுதான். அதை எப்படி சாத்தியப்படுத்துவது? முறையாக பொன் பொருள் சேர்க்கைக்கு உங்கள் வாழ்வில் வழிகாட்டக்கூடிய அந்த முறை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். 5 வெள்ளிக்கிழமைகளில் விஷ்ணுகிராந்தி மூலிகை, ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகை, மஞ்சள், வெள்ளருக்கன் வேர், வெட்டிவேர் இவற்றை முறைப்படி காப்பு கட்டிய பிறகு பூஜை செய்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி நல்ல நாள் பார்த்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த 5 மூலிகைகளையும் பச்சை கற்பூரம், காராம்பசுவின் சாணம் இவற்றை கொண்டு நன்றாக எரித்து சாம்பலாக எடுத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு சாம்பலாக எடுத்துக்கொண்ட இவற்றை சுத்தமான பசு நெய் விட்டு நன்றாக மைபோல் அரைக்க வேண்டும். அரைக்கின்ற பொழுது கலப்படமில்லாத கோரோசனை, குங்குமப்பூ, சிவப்பு சந்தனம் இவற்றையும் சேர்த்து நன்றாக அரைக்க வேண்டும். கல்வத்தில் இவற்றை வைத்து அரைக்கும் பொழுது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலதாரண்யே சுவர்ணாய நம என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே அரைக்க வேண்டும். அரைத்து முடித்த பிறகு நீங்கள் அரைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த மையை வெள்ளி டப்பாவில் மட்டுமே வைத்து பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும்.
இவ்வாறு பத்திரப்படுத்திய அந்த மையினை பிறருக்கு கொடுப்பதாக இருந்தால் ஏதாவது ஒரு கண்ணாடி அல்லது சில்வர் டப்பாவில் வைத்து கொடுக்க வேண்டும். வாங்கக்கூடிய நபர் மீண்டும் அதை வெள்ளி டப்பாவில் மட்டுமே வைத்து பயன்படுத்த வேண்டும். இதை உங்களுக்காக நீங்கள் செய்கின்றீர்கள் என்றால் வைத்திருக்கக்கூடிய வெள்ளி டப்பாவிலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் சுக்கிரஹோரையில் இதை உங்களுடைய நெற்றியில் லேசாக வைத்து, நெற்றியில் வைத்த அந்த மையானது ஒரு சிறிய தங்கத்தாலான அணிகலன் அல்லது தங்க காசு இவற்றில் படும்படி உங்கள் நெற்றியை அதில் வைத்து வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கும் பொழுது தங்கத்தாலான பொருளானது உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளுக்குள் இருக்கும்படி பார்த்து கொண்டு மகாலட்சுமி தேவியை வணங்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் வாழ்வில் இதுவரை நீங்கள் பார்த்திராத அளவிற்கு செல்வமானது பெருகும். இந்த முறையை செய்து பார்த்து பலரும் பண வசதியை பெற்றிருக்கிறார்கள். இதே முறையில் செய்து பார்த்து பண தேவைகளுக்காக கஷ்டப்படக்கூடிய நபர்கள் நல்ல பலனை பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.